அது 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 வந்து பார்த்தீங்கன்னா செல்ல புள்ள, ஒரு எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு குணமுள்ளனா இவர். மெயினாக சொல்லணும், மணியானுடைய அம்மாவுக்கு வந்து ஒரு ரொம்ப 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 பிடிச்ச புள்ளனா கண்டிப்பாக இவர் தாங்க.
கடைக்குட்டி.
ஏன்னா
நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு.
ஐநார் ஐநார்
ஐயனார் சாமியே.
ஏய் அறிவு. ஐநார் வாங்க, ஐநார் வாங்க. அவங்க பாருங்க பேசுறாங்க, நீங்க
என்ன என்ன பண்றீங்க? இங்க வா, இங்க பாரு.
என்ன
ஐயனார் வேட்டியை கட்டிட்டு என்ன பண்றான்?
ஓகே அண்ணா, நான் வந்து இருங்க இருங்க ஐநார், நீங்க ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த பையன் தான், ஒரு கிராமத்துல இருந்து வந்த பையன் தான்.
என்னடா ஐயனார் கூப்பிட்டா வேற தூரம். ஏய் இவன் ஏழை ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன்.
ஆ வெள்ளி செயின் போட்டிருக்கீங்க. ஏன் ஐனா சிட்டில இருக்கிறவருக்கும் வில்லேஜ்ல இருக்கிறவருக்கும் வித்தியாசம் இருக்கு ஐனா. இப்போ கூட நீங்க வில்லேஜ்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை ஓரத்துல குளிக்கிற பெண்கள் முன்னெல்லாம் கவர்ச்சியா குளிப்பாங்கன்னு பாக்குறதுக்கே நீங்க போவீங்க. ஆனா இப்போ அவங்களே அப்டேட் ஆகி வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க.
வீட்டுல குளிக்க ஆரம்பிச்சாங்க.
வீட்டுக்கு பாத்ரூம் கட்டி டீசெண்டாக இருக்காங்க,
ஆத்துல இல்ல, நான் ஆத்துல குளிக்கிறதே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னாக்க, அன்னைக்கு இப்படி தான் காலையில தூங்கி எழுந்திரிச்சு டீ கடைக்கு போறோம். அதுக்கு பேரே அன்றாயர் தான். நீங்க அதுலயே ஷார்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டா போட்டு வாரீங்க. நார்மலா வந்தா பரவாயில்ல, ஒரு மாதிரியாவே வருது மேடம். இதோட எங்க கூட வரீங்க, எங்க பேரு சேர்ந்துக்கிறோம்.
ஆமா,
மேல மூணு மணி நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறத முதல்ல சொல்லுங்க.
உண்மை
முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஜெயிக்கிறது.
ஜெயிக்கிறது
ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி ஊர்ல போய் பண்ணணும், இங்க பண்ணக்கூடாதுங்கிறது வந்து ஆர்ஆரோட ரூல்ஸ். அதனாலதான் இப்போ உங்க அண்ணனே பதினஞ்சு நாள் ஊருக்கு அனுப்பி விட்டோம். எதனால அவர் போயிருக்காரு? ஆமா, அவர் ஜெயிக்க போயிருக்காரு.
ஏன்னா ஜெயிக்க போயிருக்காரு, ஜெயிச்சுட்டு வருவார்.
அவர் ஜெயிக்காம வந்தார் அப்படின்னா அவருக்கு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவர் அங்கே இருக்க வேண்டியதுதான். இங்க இருக்கிற சொத்துக்கெல்லாம் நம்ம நம்ம தான்.
நம்ம
அண்ணா, ஆற மணி யாருண்ணா?
மணியோடது மணிங்கிறவர் தான் மீசைக்காரர், இந்த சேனலோட ஹெட் சிஇஓ.
யார் இது? லீவ் போ லீவ் போட்டு போயிருக்காரு.
அவரோட தான் அந்த பில்டிங் மேல இருந்து கீழே வரை உள்ளது.
பர்சனலாக அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பர்சனலா அவனை பத்திலாம் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
ஆனால் ஐயனார் அண்ணன் அது ரொம்ப கஷ்டண்ணே.
பைத்தியங்க.
மணி அண்ணனை பற்றி ரெண்டு லைனில் பேசினா ரொம்ப
சரி நீங்க வெளியே போயிருங்க,
சரி, ரொம்ப கஷ்டமா சரி
ரொம்ப கஷ்டம்.
நீங்க வெளியே போயிருங்க.
வேண்டாம்.
ஏன் ரெண்டு லைன்ல சொல்ல முடியாதுங்கிறீங்க? என்ன அவ்வளவு கெட்ட வார்த்தை இருக்கா?
இல்லை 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 கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தைன்றதோட
ஆ ஜாடா பேசுங்க.
அவரு அவர் பண்ணுற அவர் பண்ணுற நல்ல ஒரு விஷயம் என்னன்னா நிறைய பண்ணிட்டு இருக்காருங்க.
இல்ல இல்ல
அவர் அந்த
ஸோ கிட்டத்தட்ட ஆர்டர் மேலே ஸோ ஒரு இருபது பசங்க கிட்ட நாங்களாம் பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கே எடுத்துக்கலாம், நான் இப்போ அவரை பார்க்க நீங்கள் வந்தேன்னா சாப்பாடு கன்ஃபார்மாக.
ஆ
அவரே இப்போ பார்க்க வரீங்க?
சரி, நான் அவர் ஏன்னா ஆமாம் ஆமாம் கரெக்டு நீங்கள் சொல்லுங்கள்.
பார்க்க வர்றதுனால அவருக்கு ஒரு நூற்றம்பது ரூபா செலவாகுதுல்ல, வரக்கூடாதுல்ல.
ஆனால் எதுக்காக வந்தேன்னா, ஒரு என்னன்னா நம்ம வந்து நான் ஒரு விவசாயத்தை பற்றி வீடியோ போட்டுக்கிட்டு, ஸோ
அப்ப கிளம்பு. ஆ
விவசாயத்தை பத்தி நீங்க ஏன் வீடியோ போடுறீங்க? சாப்பிட்டுட்டு பொண்டாட்டி பிள்ளைய பார்த்து வீட்டுல இருக்கீங்க.
கரெக்டான கேள்வி
கண்டென்ட் என்னன்னா மணி பத்தி பேசணும்.
ஆமா.
அதுதான் நான் எங்கெங்கே போயிட்டு இருக்கேன், இருங்க அப்படியே சொல்லி வரேன்.
ஆ
அவரை பற்றி தான் பேச போகிறேன். ஸோ மணி அண்ணனை பற்றி
சரி.
எங்கேயும்
தான்
ஐயோ, சின்ன வயசுக்கு போயிடுவாருண்ணே அவரு.
போகணும்.
கையாட்டாம பேச மாட்டேன்.
சின்ன வயசுக்கு போயிடுவாரு கதை.
மன்னிச்சிருங்க. ம மணி அண்ணனை பற்றி பேசணும்னா,
ஆ அவர் அவரு
ஒரு இருபது பசங்களுக்கு கனவோடு வந்து சென்னையில் வந்து ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுற ஒரு இருபது
ஆ ஆ
அதுல முதல் கனவு என்னோடத சொல்லவா?
பசங்களுக்கு இருங்க ஒரே நிமிஷம் சொல்லிடுங்க.
நான் ஒரு அழகான பணக்கார வீட்டு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன்.
ஆ நல்லா
இன்னும் நிறைவேற்றியே வைக்கல அவரு. இதே மாதிரி மீதி இருக்கிற பத்தொன்பது பசங்களுக்குமே
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அழகான பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது உங்களுடைய கனவு.
அதான் கனவு.
ஆனால் நீ சினிமாவில் சாதிக்கணும்னு சொல்லிட்டு வந்தல,
அதான் நிறைவேற்றணும். இல்ல,
அல்ல
இதெல்லாம் சும்மாங்க. சினிமாவில் சாதிக்கணும்னு சொல்லிட்டு வந்தா ஒரு இருபது பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா அவர்
பொண்ணு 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 பொண்ணு
அந்த இருபது பேர் யாரு?
வந்து இருபது பேர் யாராருன்னா
பேர் சொல்லுங்க.
நானையும் பொண்டாட்டியும் பத்து புள்ளையும்.
பேர் சொல்லணுமா? ஓகே, முதல் பார்த்தீங்கன்னா சுந்தரண்ணன்,
நான் முதல் சுந்தரண்ணன்.
சுந்தரண்ணன்.
ரெண்டாவது
ஏன் நான் என் கூட பிறந்து ரெண்டு அக்கா, நான் ஒரு ஆள் தான்.
எனக்கு அண்ணன்.
உனக்கு அண்ணன் கிடையாது.
எனக்கு அண்ணன், எனக்கு அப்பாவும் கிடையாது, அண்ணனும் கிடையாது.
சரி ஓகே, சுந்தரு, தீனா அண்ணன்,
ஆ
சுந்தர், அதாவது ஒரு வீடியோல ஒருத்தரை மரியாதை இல்லாம சுந்தர் அப்படின்னா உன் வீட்டுல ஆடு மாடு மேய்ச்சவன்.
மரியாதை.
டைரக்டர் சுந்தர் சார்.
நீ உன்கிட்ட கையை நீட்டி நான் காசு சம்பளத்துக்கு வேலை பார்த்தேன்.
கரெக்டா?
அவர் டைரக்டர் ரைட்டரா? எப்படி நீங்க ஒரு டைரக்டர் டைரக்டர் என்ன படம் பாக்குறீங்க?
அன்பான அன்பான ஆடு தம்பி வெப் சீரிஸோட வெப்
ஐயோ ஐயோ அம்பனே எடுக்க வேணாம்.
ஆயிரம் எடுக்கிறோம்.
சீரிஸோட டைரக்ஷன் அவர் தான். ஸோ அவ்வளோ கடினப்பட்டு ஒவ்வொரு வெப் சீரிஸாக ஒன் மில்லியனுக்கு மேலே போயிட்டீங்கன்னா அதுக்கு அது வந்து
இரு, இப்போ கேள்வி என்ன? கேள்வி என்ன? மணி என்ன நீ
மணியை பத்தி சொல்லு.
மெயின் மெயினானது பார்த்தீங்கன்னா இவர் தான்.
இரு இரு
ஏன்னா அந்த ஒரு நைட்டு ஃபுல்லாக
நெஞ்சில் முடிஞ்சிருது. ஏழுமலை
மணி மணியை பத்தி
உட்காந்து எழுதிட்டு இருப்பார்.
கேளு,
சொல்லணும், மணியை பத்தி சொல்லணும்.
ஓகே சார்.
நான் சொல்றதை கேளு.
ஸோ மணியாண்ணா பார்த்தீங்கன்னா அது நிறைய வந்து
மணி என்ன நாங்களே பாக்குறோம். எல்லாம் அவங்கள இருக்கிற பாத்தீங்களா பாத்தீங்களா எங்க பார்த்தாங்க? வீடியோல தான் பார்த்தாங்க.
இல்ல, மணி முதல்ல இருந்து மணி நான் ஒரு இருபது பசங்கள்ல வந்து
ஆ
அதெல்லாம் இல்லை கண்டென்ட்.
இல்லை அப்படி சொல்ல வரல. ஸோ நான் உண்மையாக சொல்லணும்னா அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப இத்தனை நாள் போய் சொன்னீங்களா?
எப்படின்னா நான் ஒரு விவசாயத்தை பற்றி வீடியோ போட்டுன்னு சொல்ல, இந்த உலகத்தில் வந்து யாரை வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப கம்மி கம்மி பேர் இருப்பாங்க.
இல்லை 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 இல்லை, பிடிக்கும் பிடிக்காது.
கம்மி கம்மி
அதில் நான் ரொம்ப ஒரு பெரிய பிரபலம்
ஏன் கம்மி கம்மி பேர்னா நம்ம தலை இல்லாம அலையும்.
மணி என்ன யாரு?
ஒரு பெரிய பிரபலம் அதுதான் அதுதான் சொல்ல வரேன். ஸோ அவர் ஒரு பெரிய பிரபலம்.
மணி என்னன்னா யாரு?
ஸோ நான் எதிர்ச்சா அவர்கிட்ட எதிர்ச்சா சொன்னேன், ஆனால் நான் என்ன பண்ணணும்னு கேட்டார். எனக்கு எதுவும் நீங்கள் பண்ண தேவையில்லைண்ணா. உடனே என்ன பண்ணார், ஃபோன் எடுத்தார், விவசாயத்தை பற்றி இந்த மாதிரி வீடியோ போடுறாரு. ஸோ அந்த மனசு இருக்குல்ல, அந்த மனசு தான் பெரிய விஷயம். ஸோ நானாக கூட எடுத்துக்கங்க, நான்லாம் வெளி உலகத்தையே தெரியலாம தெரியாமல் என் சேனல் தெரிய வச்சார். ரெண்டாவது இப்போ சாப்பாடுன்னு சொல்ல வரல, எனக்கு கூட பாருங்களேன், நான் நான் கூட வந்து இவங்களாம் பார்த்து அப்புறம் சினிமாவில் நடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு ஒரு ஆசை எனக்குள்ள உருவாகுது. ஸோ அப்போ அவர்கிட்ட நான் சொல்ல சொல்ல சொன்னார், நான் ஈஸியாக பண்ணல, நான் இரு, நான் வெயிட் பண்ண, நான் எல்லாம் உங்களை மாதிரி தான் நான் எல்லாரும் கனவோட இருக்கிறோம். யார் அவரையும் சேர்த்து சொல்கிறாரு. அந்த அந்த தன்னடக்கம் வந்து அவர்கிட்ட இருக்கிறதால தான் அவர் மணியான வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மேலே ஏறி மேலே இருக்கிறாரு. ஸோ சிஇஓலான்னு சொல்கிறத விட அவர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என் என்னுடைய கனவு மட்டும் சொல்லுங்க, தீனா அண்ணன், வசந்த் அண்ணன், ஸோ நம்மளுடைய சுந்தர அண்ணன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன்,
தண்ணி குடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
மணி அண்ணனை பத்தி சொல்றத விட்டுட்டு
இல்லை இல்லை ஒரே நிமிஷம், ஆ ஒரே நிமிஷம், இது மட்டும் சொல்லிடுறேன். ஸோ நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் கனவும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கனவாக எடுத்துட்டு இந்த காலத்தில் உண்மையாக சொல்கிறேங்க, உங்களால் இல்லை என்னால் எத்தனை பேர் சாப்பாடு போட முடியும்? நம்ம குடும்பத்தை நம்ம காப்பாற்ற முடியுமா? சத்தியமாக முடியாது. நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு நூறு பேர்கிட்ட கடன் வாங்குறோம். கடன் வாங்கி எடுத்து வந்து அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறீங்க. கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. அவரு இருபது பேருக்கு சாப்பாடு போடுறாருங்க. இருபது பேர் கனவோட இருக்கிறதுனா காப்பாத்துறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமாங்க? இது விளையாட்டுனா நான் சொல்லுங்க, சத்தியமா சொல்றேன். என் வாழ்க்கையில மணி அண்ணன் ச சந்திச்சு மிகப்பெரிய விஷயம். ரெண்டாவது அவரு மாதிரி ஒரு நல்லவரை வந்து நான் கண்டிப்பா பார்த்தது இல்லைங்க. என்னை பொறுத்த அளவுக்கு பொறுத்த அளவுக்கு மணியான நல்லவர். ஸோ கனவுகளை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவர் ஓடிட்டு இருக்காரு. கண்டிப்பா அவர் பின்னாடி நானும் இருப்பேன்னு சொல்லிட்டு மட்டும் இந்த வீடியோ மூலியமா நான் சொல்லிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் குடிச்சு.
மணியை பத்தி ரெண்டு வார்த்தை.
ரெண்டு லைன்.
விவசாயத்தை காப்போம், இந்தியன் டூ படத்தை அழிப்போம். என்னடா பழைய அரசியல்ல இருந்து இப்ப லாஸ்ட் அரசியல் வரையும் பேசி முடிச்சாருடா. சரி ஓகே, ராஜேஷை பத்தி ரெண்டு நிமிஷம் பேசு.
ராஜேஷ் அண்ணன் வந்து நம்ம அவ்வளோ பழகலை, ஆனால் இருந்தாலும் அவர் பழகிட்ட ரொம்ப எனக்கு பிடிக்கும். ராஜேஷ் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக ரொம்ப பிடிக்கும். நான் சாப்பிட்டேன் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பார். ஸோ தீனானை பார்த்தீங்கன்னா சமையல் கடையில் சமைச்சுன்னு போகிற வந்தால் சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு நிற்க வைப்பாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமாண்ணே? இந்த நம்ம ஒரு ஒரு ஃபேமிலியாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம். இருபது பேர் ஒன்றா இருக்கிறாங்க இந்த காலத்துலனா பெரிய விஷயம். ஏன்னா ஒன்று ஒரு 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 ஒன்றும் ஒரு ஒரு மனுஷனும் ஒரு ஒரு ரகமாக இருப்பாங்க. ஸோ நான் ஒரு மாதிரி பேசுவேன், அவர் ஒரு மாதிரி பேசுவார், இவர் ஒரு மாதிரி பேசுவார், அவர் பேசுவார். ஆனால் இது எல்லாத்தையும் கொண்டு கொழுப்பி எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறது மணியனோட மனசு இருக்குல்ல, அது யோசனை பண்ணி பாருங்க. இந்த வீடியோக்காகவோ இந்த வியூவர்ஸ்க்காகவோ கண்டிப்பாக நான் பேசலை. மெயினாக வந்து சொல்லலாம், இவங்க நம்ம சும்மா கலாய்க்கிறாங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், இவங்ககிட்ட கேட்குறேன், ஆ மணியானை பற்றி இந்த கலாய்க்காத கலாய்க்கிறது கிடையாது. உண்மையாக அவங்க மனசில் பட்ட ஒரு விஷயத்தை பற்றி நான் சொன்னேன்.
அவன் கிடக்குறான்
இதெல்லாம் உண்மையாக சொல்கிறேன்.
அப்படின்னு சொல்ற நபர்களுக்கு மத்தியில அண்ணன் யாருங்கிறத நம்ம தான் பேச முடியும். என்ன சொல்றீங்க?
ஆனால் இதெல்லாம் சும்மா இவர் ஒரு கண்டனுக்காக தான் மணியாண்ணன் அந்த மாதிரி பேசுறாரு. ஆனால் உண்மையாக மனசுல ரொம்ப ஆசை வச்சுக்கிறாருங்க.
ஐயோ, இது
என்கிட்ட அவ்வளோ சொல்லுவார் அதை பற்றி.
பரவாயில்ல, நாம் சொல்ல வேண்டியது இவர் சொல்றாரு.
தங்காண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நம்ம அந்த ஆர்ஆர் பிராடக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்களா, அந்த என்ன அது என் வாயில் வராதுங்க, தப்பாக எடுத்துக்காதீங்கன்னா, அது ஆர்ஆர் பெர்சன்ட்.
தந்தாங்க ஆறு ஆறு பர்சன்ட்
அது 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 வந்து பார்த்தீங்கன்னா செல்லப்புள்ள ஒரு எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு குணம் இல்லைன்னா இவர். மெயினாக சொல்லணும், மணியானுடைய அம்மாவுக்கு வந்து ஒரு ரொம்ப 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 பிடிச்ச புள்ளனா கண்டிப்பாக இவர் தாங்க.
கடைக்குட்டி.
ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு நம்ம வந்து நம்ம இருக்கிறோம், இன்னொருத்தர் நம்ம மேலே போகாமல் இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கிட்டையும் நம்ம அன்பாக இருக்கணும். எல்லாரையும் வந்து எல்லாருக்கும் எல்லாரும் பிடிக்காதுல்ல, எல்லாருக்குமே பிடிக்கும்னா கண்டிப்பாக தங்கானே எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த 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 குரூப்பில் இந்த இருபது பேருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது இவர் தான். இது வந்து பெருமைக்கெலாம் சொல்ல, நீங்கள் யாருக்கெல்லாம் கேட்டு பாருங்க. ஏன்னா சும்மா சொல்லுவாங்க வீடியோக்கு முன்னாடி, சும்மா சொல்கிறாங்க, ஆனால் மனசார சொல்கிறேன், கண்டிப்பாக அவ்வளோ பிடிக்கும்.
என்ன குடிக்குமா?
ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். அண்ணன் வந்து என்ன பண்ணுவார்னா, சாப்பிட போகிறாரு சாப்பிட போகிறாருன்னா அந்த இருபது பேர் சாப்பிட்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்பார்.
இன்னும் ஒரு விஷயம் வேற இருக்கா?
ஸோ யார் யாரெல்லாம் சாப்பிடல அவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக சாப்பாடு அங்கேருந்து மணி அண்ணனுக்கு கால் பண்ணி சாப்பாடு காசு போட சொல்லி வாங்கி கொடுப்பாரு. அந்த மனசு தாங்க பெரிய விஷயம்.
ஏன்னா அந்த டைலாக் என்னாச்சு?
சும்மா வந்து சொல்லலை. நான் எப்படியோ ரொம்ப நேரம் பேசிட்டேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க, எடிட்டிங்கில் எடுத்துடுங்க மெயினாக.
ஓகே கேட். மொத்தமாக எடுக்கணும்.
ஒருத்தரா இது கம்பெனி சீக்கிரட்ரா.
ஒரே நிமிஷம் இப்போ சொல்லணும் அந்த வார்த்தையை.
ஐயா லைட்டு
பத்து லட்சம் இதை சொன்னீங்களே,
ஆ, இந்த ப்ராடக்ட் பத்து லட்சம் ப்ராடக்ட்.
தெரியல.
கரெக்ட் இல்லை?
ஆ
காட்டணும் இல்லை, பத்து லட்சம் எடுக்கணும்ல. பத்து லட்சம் இது ஒரு மூணு லட்ச ரூபா வச்சுக்கோங்க. என்ன இருக்குதோ இது எதுவுமே எங்கேயுமே எடுத்து வச்சுட்டு வந்து கண்டனுங்கெல்லாம் பண்ணல.
என்ன இவ்வளோ காசு இருக்குது?
அப்படியே நின்று அவர் எக்ஸ்ட்ரா பேசுனாரு, காட்டுற பார்த்துக்கங்க. பத்து லட்சம் நம்புற
அவன் சும்மா பேச்சுக்கு தானே சொன்னான்.
இல்லை இல்லை தெரிஞ்சுக்கணும். ஸோ அண்ணங்கிட்ட
அதாவது நீங்க
வாழ்க்கையில
வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுன்னா கூட ஏறி பார்த்து பஸ்ஸு காசு இல்லை.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஆ
பேச விடுண்ணே.
ஒரு மனுஷன் வந்து கண்டென்ட்டுக்காக பேசுறான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு சில உண்மைகளை பேசும்போது தான் வாழ்க்கையில் உலகத்தில் மனிதர்களோட அந்த வெள்ளோந்தித்தனங்கிறது வெளிப்படுது. அதாவது வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனை காட்டுங்க கேமராமேன், என்னைய மட்டுமே கடு.
கொஞ்சம் கூட திருப்பாம
அவன் இப்போ அமைதியாக இருக்கான். அங்கே பாருங்க, நீங்க திருப்ப முடிஞ்சா நீ திருப்பும் போது தான் அவன்
அண்ணா கமலஹாசன் அண்ணன்
இதான் உன் அக்கா.
அண்ணின் படம் பார்க்குற மாதிரி இருக்கிறான். பட்டு பட்டு மாத்திரி நான் ரியாக்ஷன்.
ஆனா அடிச்சுவாங்களா ப்ளீஸ் தான் ப்ளீஸ் தான் கெஞ்சி கேட்கலாம்.
ஆனா வீட்டுக்கு ஒரே பிள்ளை.
எடிட்டர் பி போட்டுருங்க.
பேசுங்க.
எங்க
எதுக்கு இங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
அதாவது வாழ்க்கையில
நீங்க அதாவது
அதான்
என்ன?
அதாவது யாரு வீட்டுல என்ன உளுந்தா நம்மளுக்கு என்ன, நமக்கு தேவை தக்காளி.
நமக்கு தேவை தக்காளி.
தக்காளி எடுத்து தின்றுறீங்க, தக்காளி திங்கிறீங்க. அன்னைக்கெல்லாம் பார்த்தா மிளகா பொடி.